நான் உங்கள் கார்த்திகா கவின்குமார் அத்தை. நாம இன்னைக்கு கேட்க போற கதை எழுத்தாளர் kannikovilraja அவர்கள் எழுதிய தியாவின் நட்சத்திரப்பூ என்ற சிறார் சிறுகதை நூலிலிருந்து தியாவின் நட்சத்திரப்பூ அப்படின்ற கதையை தான் நாம இன்னைக்கு கேட்க போறோம். என்ன அது நட்சத்திரம் பூ மாதிரி இருக்கா, இல்ல நட்சத்திர பூ செடியில பூத்திருக்கா? வாங்க என்ன நடக்குதுன்னு கதைக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். டிங் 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 இப்படின்னு பள்ளி மணி ஓசை அடிச்சதும் பையன் மாட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தா தியா. அப்போ ரொம்ப அதிகமா காத்து வீச ஆரம்பிச்சது. மகிழ மரத்திலிருந்து பூக்கள் எல்லாம் அப்படியே உதிர ஆரம்பிச்சது. தன்னுடைய பாவாடைய காத்துல மடங்கிய கொடை மாதிரி அப்படியே மடக்குனா. அந்த பாவாடையில சில பூக்கள் வந்து விழ ஆரம்பிச்சது. உதிர்ற மகிழம் பூக்களை அப்படியே அண்ணாந்து பார்த்தா. அது வானத்திலிருந்து மெல்ல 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 அப்படியே காற்றோட உதவியோட நட்சத்திரம் மாதிரியே அப்படியே கீழே வந்து இறங்க ஆரம்பிச்சது. ஹை, எத்தனை பூக்களா அப்படின்னு ஆச்சரியம் அடைஞ்சா. இதுல எத்தனை இருக்கும் அப்படின்னு யோசிச்சா. யோசிச்சுக்கிட்டே ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்னு எண்ண ஆரம்பிச்சா. மொத்தம் இருபது பூக்கள் இருந்தது. அட, இருபது பூக்கள் இருக்கு, எல்லாம் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டா. இதெல்லாம் சரியாதான் என்ற கணக்கு போட சொன்னாதான் கொஞ்சம் சறுக்குற. தியாவோட காது பக்கத்துல யாரோ சொல்றது மாதிரி இருந்தது. சுத்தி பார்த்தாங்க, யாருமே இல்ல. யார் சொல்லியிருப்பாங்க, யார் எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சா. யார் சொன்னா என்ன, கணக்கு பாடம் கடினமா தானே இருக்குது அப்படின்னு புலம்புனா. என்னதியா சோர்ந்து போய் வர அப்படின்னு அம்மா கேட்டாங்க. கணக்கு பாடத்தை பத்தி சொன்னா. சரி சரி, கை காலெல்லாம் கழுவிட்டு வா, நான் ரொம்ப எளிமையா உனக்கு கணக்கு போட சொல்லித்தரேன். சரிம்மா. பூக்கள் எல்லாத்தையும் அம்மா கிட்ட கொடுத்துட்டு உள்ள போனா தியா. திரும்பி வந்து பார்த்தா. அவளுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. மேசையில ஒரு பக்கம் மூணு பூக்கள், கொஞ்சம் தள்ளி நான்கு பூக்கள் அப்படின்னு வச்சுட்டு இடையில குச்சியால கூட்டல் குறி. மொத்தம் எத்தனை சொல்ல பாப்போம்? இடது கையில மூணு விரல்களையும் வலது கையில நான்கு விரல்களையும் வச்சு கூட்டினா. மொத்தம் ஏழுமா அப்படின்னு சொன்னா. ஆ, சரியான விடை. இப்போ ஒரு பக்கம் ஆறு பூக்கள், கொஞ்சம் தள்ளி ரெண்டு பூக்கள் அப்படின்னு வச்சாங்க அம்மா. இத கழிச்சு சொல்லு அப்படின்னாங்க. இடது கையில அஞ்சு விரல்கள், வலது கையில ஒரு விரல நீட்டினா.
இப்போ ஆறு அப்படின்னு மனசுக்குள்ள சொன்னான். ஆறுல ரெண்டு போகணும். வலது கையில ஒரு விரல மடக்குனா, இடது கையில ஒரு விரல மடக்குனா. நாலுமா? ஆ, சரியான விடை. இப்போ அம்மாவோட உதவியால கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் அப்படின்னு ரொம்ப எளிமையா கணிதத்தை கத்துக்கிட்டா. தியா, நீயே இன்னொரு முறை பயிற்சி செஞ்சிரு. அப்பதான் உனக்கு கணக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். சரிம்மா, நானே போடுறேன். மறுபடியும் பூக்களை எடுத்தா. அம்மா சொல்லி கொடுத்தது மாதிரியே செஞ்சா. கூட்டல் வந்தது, கழித்தல் வந்தது, பெருக்கலும் வந்துருச்சு, வகுத்தல் கணக்கும் வந்துருச்சு அவளுக்கு. நட்சத்திர பூக்களால இப்போ அவளுக்கு கணக்கும் வந்துருச்சு. என்ன குழந்தைகளே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? நன்றி.